మీరు వెళ్ళండి కొంచెం.
ஹாய், நம்ம இப்போது ஆந்திராவில் விஜயவாடாவில் இங்கே ரொம்ப ஃபேமஸானது என்ன?
ఏముండదు ఇక్కడ. సేమ్ స్టెప్స్ ఇట్లా కూర్చోండి.
ஆந்திராவில் அரிசி சொல்லுவாங்க, அடுத்தது மாம்பழம். ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். தோப்புக்கு வந்திருக்கோம். வாங்க வாங்க வாங்க.
అదే ఇంకెటు దారలేదా తమ్ముడు? ఏమా మనం వచ్చిన తోటలోనే ఉందా? మనం వచ్చాం చూడు, అదే తోటలో ఉన్నాం.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இப்போது மாங்காய் தோப்புக்கு வந்திருக்கோம். பங்கனப்பள்ளி மாங்காய் மாம்பழம், சரியா? ஸோ அதுதான் பார்க்குறீங்க. ஓ, சூப்பராக இருக்குது. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக அண்ட் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வந்து இந்த சுளுக்க எறும்பு இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம எடுக்கணும். ஆசையில் வந்துட்டு அப்படியே எல்லாத்தையும் மரத்தையெல்லாம் உலுக்கி பறித்தோம் அப்படின்னா பிரச்சனை.
అది పోతుందని బాక్స్ ఎత్తుతుంది.
ஆக்சுவலாக அவங்க பொறிக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு வலை மாதிரி வச்சு குச்சி வச்சுருக்காங்க, அதை பார்க்கலாம்.
మరి మొన్న అన్ని టకటక వచ్చి చెట్టు ఎక్కి అలా కింద పడలేదు అనుకోండి, గుడ్.
అవునవును
కింద పడితే దెబ్బ తగిలి బ్లాక్ వచ్చేస్తుంది, తర్వాత పాడైపోతుంది.
అవును. ఎన్ని దినాలకి ఇదాకు
ఎన్ని రోజులకు అవుతుంది?
పొలం?
అక్కడ వేరే ఊరికి పోనా నైట్ బయలుదేరావలా?
అది కింద పడింది అనుకోండి డ్యామేజ్ అవుతుంది.
అవునవును.
మనకు ఒక 20 ఇంకా ఎక్కువే.
இது அப்படியே சாப்பிட்லாம் ஃப்ரெஷ்ஷாக.
అదిగమ్మా
ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்க.
బాబు వీడియో.
இங்கே ஃபுல்லாக பங்கனப்பள்ளி, ரொம்ப டேஸ்டான மாம்பழம் இதுதான், சரிங்களா? கொஞ்சம் கூட புளிப்பே இருக்காது. இது வந்துட்டு இந்த சைஸில் பழுத்தது. பட் இதோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்துட்டு எப்படியும் 1 கேஜிக்கெல்லாம் மேபி வரும். யா, இதோ இது இதை விட இன்னும் பெருசாகும். ஓகே, இதோடைய காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 30 ருபீஸ் வரலாம். கிட்டத்தட்ட அவங்க 1 கேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 90 அந்த மாதிரி இங்கே வருது. பட் பார்க்கவே ஃபுல்லாக நீங்கள் இந்த மார்க்கெட் பிளேஸில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இஷா சூப்பராக கண்ணு கவர்ச்சியாக அப்படியே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தோப்புக்கே வந்து பொறிச்சிருக்கோம்.
తమిళ్ అర్థం కాదు.
ஸோ இது இன்னும் பழுத்துது அப்படின்னா சூப்பர் எல்லோ நேச்சர் கலரில் அப்படி இருக்கும். ஸோ அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், சன் இப்போ கிட்டத்தட்ட வந்துச்சு. இருந்தாலும் அப்படியே சன்னே நமக்கு பார்க்க அந்த சன்லைட் உள்ளே வராத அளவுக்கு ஃபுல்லாக மாமரம் அடர்த்தியாக இருக்குது. ரொம்ப என்ன சொல்கிறது, மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது இங்கே வந்தால், அப்படி இருக்குது. சூப்பர். ஆக்சுவலாக இது பார்த்தீங்க அப்படின்னா மாம்பழத்தில் நிறைய விஷயம் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு ஸ்கின்னுக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் விட்டமின் சியா, மேக்ஸிமம் விட்டமின் சி, இந்த மாதிரியான நிறைய சத்துக்கள் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியாக அண்ட் ரொம்ப க்ளோவாக வச்சுருக்கோம் நம்ம ஸ்கின்னை. மெயினாக அது ஒரு விஷயம். ஸோ இங்கே பாருங்கள், சூப்பரான சூப்பர் சூப்பர் சூப்பர்.
रेट भी ज़्यादा हो गया।
ஹவா, ரொம்ப சூப்பர்வா நம்ம வந்துட்டு இந்த தோப்போடைய சென்டர் பிளேஸ்க்கு வந்தாச்சு. இங்கே உள்ள பார்த்தீங்களா எப்படி வந்தோன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, என்னடா இவன் தோப்புக்கு போகிறான்ட்டு எட்டி குதிக்கிறானேன்னு. அப்படிதான் வழி, வேறு வழி இல்லை. பட் பர்மிஷனோட தான் அவங்களுடைய இதுதான் வந்திருக்கும். அண்ட் இதுக்கு வந்துட்டு பர்மிஷன் வந்துட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் அதுக்காக வாங்கி கொடுத்தது அம்மாவுடைய அங்கிள் ஸ்ரீதர் அங்கிள், அப்புறம் அவங்களுடைய ஃப்ரெண்ட் நம்மளுடைய அங்கிள் வரப்பிரசாத் அங்கிள். ஸோ அவர் தான் இப்போ நம்ம இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அவருக்கு தான் இப்போ அவரை நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அண்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் சாப்பிட்டோம் மாம்பழம் சூப்பராக இருந்தது. அது பாவம் மும்பைக்கு போக வேண்டியதுதான், இவரனால நமக்கு கிடச்சிது. So uncle, hi uncle, thank you thank you thank you for your support.
I
நாம் உள்ளே வந்ததுக்கு தமிழ் அர்த்தம், தமிழ் பேச ஓகே புரியும். உள்ளே வந்ததுக்கு
but I can't speak. I can understand, I can't speak
no no no, you speak in English or Tamil, no problem.
Telugu.
Yeah, Telugu <laughs> no problem. இவங்க தான் காரணம். பார்த்தீங்களா உள்ளே எப்படி எட்டி குதிச்சு வந்தோன்ட்டு. இருந்தாலும் அதுக்கே வர்றதுக்கு உள்ளே இங்கே அலௌட் கிடையாது. ஸோ வர வச்சதுக்கு இவங்க தான் காரணம். So uncle speak about this.
Every year ఇక్కడ మంచి మ్యాంగోస్ దొరుకుతాయి. Andhra, you know, mangoes famous in Andhra. This type is Banganapalli. It is very sweet. ఈ తోటలో మనకు వచ్చేసి ఎవ్రీ ఇయర్ మనం ఈ తోటలో మామిడికాయలు కొంటాం. మార్కెట్లో దొరికే మామిడికాయలు కార్బోరేట్ పెట్టేసి పండిస్తారు, దానివల్ల హెల్త్ ప్రాబ్లమ్స్ వస్తాయి. అందుకని మేము ఎప్పుడు ఇక్కడికి వచ్చి ఇక్కడ నుంచి మ్యాంగోస్ కొని మేము వాటిని స్టోర్ చేసుకొని 4-5 డేస్ తర్వాత వాటిని తినడానికి రెడీ అవుతాయి. అప్పుడు తీసుకొని అవి తింటాం. దానివల్ల హెల్త్ ఇష్యూస్ ఉండవు. Enjoy the taste, real taste. That is better for health.
<laughs> Super.
అందుకని మేము ఎప్పుడు ఇక్కడికే వస్తాం. కొంచెం రిస్క్ అయినా ఇక్కడికి వచ్చి తీసుకుని వెళ్ళడం వల్ల హెల్త్ ఇంపార్టెంట్ కాబట్టి మేము ఇలా రిస్క్ చేస్తాం.
This
At the same time we enjoyed this entire visit and environment this morning time.
environment. Yes. Thank you, thank you for your <laughs> this wonderful.
I feel very happy. He is one of my friend. He is also very known person for this farmer, garden farmer.
Thank you. Oh, forward. Okay.
We both are came here from last 2-3 years.
Oh,
Every year we take mangoes from here only.
here only. <laughs> Okay. Thank you for your wonderful opportunity this is for us, because we didn't see a mango.
காலில் போட்டுக்கோ, காலில்.
அது மேலே வைக்க சார்.
இல்லை இல்லை,
अरे और ज़्यादा वेट डाल रहे हैं.
ஆ சரி.
இது ஃபுல்லாக நான் பறிக்கல, இவங்கெல்லாம் தான் பறிச்சிருக்காங்க. ஓகே, ரொம்ப சூப்பராக டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துட்டாங்க. அண்ட் எதுக்காக அந்த குச்சி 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 குச்சிங்கிறாது, அதை எடுங்கம்மா.
அந்த இது
வெயிட் இருப்பதுக்குன்னு
இல்லை நான் காலைல தான் பேலன்ஸ் பண்ணியிருக்கேன்.
இதை பற்றி சார் இருக்குதா?
அதான் அதுக்கு தான்.
ఇది దీంతో కోయడం వల్ల కాయ కింద పడదు. కింద పడకపోతే డ్యామేజ్ అవ్వకుండా వెరీ గుడ్ క్వాలిటీ.
దెబ్బ పడకుండా ఉన్ను.
ஆக்சுவலாக இதில் தான் எல்லாமே எடுத்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இவ்வளோ ஹைட்லேருந்து இது கீழே விழுந்துச்சுன்னா அடிபட்டுரும் இல்லையா? காயாக இருந்தாலுமே அடிபட்டுரும்.
அதுக்கு
அதனால் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி இப்படி
తిప్పు తిప్పండి.
பேஸ்கெட்
கரெக்டாக இது பண்ணிவிடுவாங்க. ஸோ இதை இப்படி உள்ள மாங்காய் விழுந்துடும். ஸோ அப்படியே எடுக்கிறது தான்.
அடிபடாது.
இது இப்போது ஒரு கூடை நமக்கு கொடுத்துருக்காங்க, பறிச்சிருக்காங்க. இதை இப்போ வெயிட் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, சூப்பர்.
வாங்கி
இது அவங்க பாருங்கள், இப்படி தான் எடுக்கணும். ஓகே,
కింద పెట్టు,
மெயினாக அது படு.
இந்த పెట్టకూడదు.
அந்த குச்சியை வந்துட்டு இவங்களுக்குன்னு ஒரு இது என்ன வச்சுருக்காங்கன்னா, அதை கீழே வச்சிடக்கூடாது, மரத்தில் சாய்ச்சி தான் வைக்கணும் அப்படிங்கிறாங்க.
కింద పెట్టకూడదు. సెంటిమెంట్
கீழே வச்சிடக்கூடாதான். பாருங்கள், அது ஒரு
சென்டிமெண்டா?
அதானே, அதுதான் இதே
சென்டிமெண்டா.
அப்படி வச்சிடக்கூடாது.
கொடுக்கறது.
ஏன்னா அதுதான் அவங்களுக்கு என்ன சொல்கிறது, வாழ்வாதாரம் இல்லையா?
ఏముందంటే
இதுதான்
మేమా
ఇందాక
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, ஹெல்ப் பண்ணுது. அது
బోయినపల్లి తినేకాయ తింటారు, 3-4 రోజులు పండుతాయి, మీరు తినొచ్చు అని చెప్పి.
ஓகே, அதாவது இது வந்துட்டு ஒரு 3-4 நாளில் பழுத்துரும், பங்கனப்பள்ளி சாப்பிட்லாம் அப்படிங்க.
அது நீல்
3-4 నెలలు పెట్టు.
3-4 months.
ஓ 2-4 months season.
நீல் எது
జనవరి.
జనవరిలో ఉండి
March, May, June.
June வரைக்கும். ஓகே. இதோடைய சீசன் பார்த்தீங்கன்னா ஜான்வரியிலேருந்து ஜூன் வரைக்கும் வரும் அப்படின்றாங்க. இந்த பூலேருந்து இந்த காய் ஆகிற அளவுக்கு ஒரு 4 மாதம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு ஷரீஃப் ப்ரோ.
ఎన్ని ఎకరాలా?
ஓகே, இப்போ வந்துட்டு வெயிட் போட்டுட்டு இருக்காங்க, பார்த்துடலாம்.
5 ఎకరాలు.
పోయి ఒకదాన్ని.
ఎక్స్పోర్ట్ ఎంత ఉందో?
48.
ఎంపీ.
మనకి 80 పీస్ కావాలి కదా, అందుకని.
మధ్యప్రదేశ్. వేరే ఫారిన్.
ఎన్నివి?
25.
48 అంతేలే.
ఇంకా 5 కిలోలు చూసుకోండి.
ఏవో ఇంకా 5 కాదు, ఇంకో ట్రే కావాలి నాకు.
ఇది ఎంత ఉంది? 25.
48.
కేజీ ఎంత కేజీ? 80.
ఇప్పుడు
ఆయనకా? ఓకే. హలో మేడం, ఇంకో బస్సు ఉన్నాయి కదా.
ఏ हो नहीं रे, वो नक्स काई रे, वो हन हन बड़ा तो
అక్కడ
దేవుడి చూడక.
ఇంట్రడక్షన్తో ఫస్ట్ కార్లో ఎక్కి.
అరే మొన్న 10 బాబు కొంచెం భయ్యా.
లేదమ్మా.
ఈ వీడియో ఇప్పుడు చెన్నై అంతా తిరిగింది.
గంట.
உள்ள லோட் பண்ணிட்டாங்க, பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு thanks சொல்லிட்டு நம்ம கிளம்பலாம். Okay, thank you thank you thank you thank you. நம்ம கிளம்பலாம். இங்கேருந்து போகிறதுக்கு மனசே இல்லை, டைம் ஆகுது, கிளம்பலாம்.
సరే సార్. బాబు, నువ్వు వస్తే మళ్ళీ 2-3 రోజులు రండి, ఎందుకు అయిపోతాయి.